நீங்க உங்க கட்சியை இணைச்சிருக்கீங்க கலைஞர் அவர்கள் முன்னிலையில. இது டிவியில டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு, ஊர் உலகமே தெரியும் காமாட்சி நாயுடு ஐயா அவர்கள் திமுக திமுக காரர் தான் அப்படின்னு சொல்லி. உங்களை எப்படி நீங்க அனுதாபின்னு நீங்க வந்து உங்களை நீங்க பறைசாற்ற விரும்புறீங்க?
இன்னொன்னு ஐயா சொல்றாரு, இது வந்து அரசியலுக்காக பண்றாங்க நீதிமன்றம் சொல்லிட்டு.
இப்ப அவன்
எதிர்கட்சியா இருக்கப்ப ஸ்டாலின் என்ன பண்ணாரு?
சார் இங்க பாருங்க, அப்படியெல்லாம் சொல்ல இயலாதுங்க.
நீங்க தான் அதிகமா அரசியல் பண்ணீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அது வேறங்க.
மின் கட்டணம் உயர்ந்துருச்சு, சாராய கடையை மூடு, அது ஏதாவது நீங்க செஞ்சிருக்கீங்களா வந்ததுக்கு அப்புறம்?
இங்க பாருங்க,
ஆஹ் அப்ப சமூக விரோதிக்கு நம்ம பத்து லட்ச ரூபா கொடுக்கணுமா?
ஆமையா சமூக அவன் அவனுக்கு கொடுக்கல,
அதான் அண்ணன் சீமான் கேட்கிறாரு.
அந்த அந்த குடியை வித்த ஒரு சமூக விரோதி தானே, அதெல்லாம் கொடுத்துருப்பாரு.
அவனுக்கு கொடுக்கல, அவனுக்கு கொடுக்கல, அவன் குடும்பத்துக்கு தான் கொடுத்துருக்கான். அவன் தான் செத்து தொலைஞ்சிட்டானே, அவனுக்கு கொடுக்கலையா.
சாகடிச்சது யாரு? பேசினார் சீமான் அம்மாவை, விஜய் அம்மாவெல்லாம் பேசினாரு.
ம்
ஏன் அவர் ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது கைது பண்ணுங்க.
ம் இல்ல ஃபார்மாலிட்டி இல்ல, வழக்கு கூட பதிவு செய்யப்படலையே.
உங்க கட்சிக்காரனா என்ன வேணா பேசலாம். இல்ல இல்ல வழக்கு கூட பதிவு முக்தாரு உட்காந்துக்கிட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறான் யூடியூப்ல.
ம்
அப்ப அவரெல்லாம் கைது பண்ண மாட்டீங்க.
ம்
அந்த
திரு அண்ணாமலை அவர்கள் இதே கேள்வி தான் கேட்கிறார். யார் அந்த சார்? காவல்துறை நினைத்தால் பனிரெண்டு மணி நேரம் போதும், இவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டவங்க எல்லாம் தேடி போய் அவ்வளோ மும்முரமா போய் பிடிக்கிறாங்க. ஆனால் இப்ப இதன் மூலியமா என்ன தெரிய வருது? அப்ப இடி தன்னுடைய கடமையை சரிவர செய்கிறது. அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தன்னோட நடவடிக்கை சரியா செய்துன்னு எடுத்துக்கொள்ளாமா?
அடையாத இங்க இல்ல ஒரு
இதன் மூலியமா நீங்க சொல்லுங்க. kuku seithigal நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு விவாத நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்கள் நாம் தமிழர் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய திரு வெற்றி தமிழன் அவர்களும், மேலும் திமுகவை சார்ந்த டாக்டர் ஜி காமாட்சி நாயுடு அவர்கள். இருவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
திரு வெற்றி தமிழன் சார், சட்டப்பேரவையில் பல விஷயங்கள் விவாதிக்கப்பட்டிருக்கு.
ம்
அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்தை அனைத்து எதிர்கட்சிகளுமே வந்து கவன ஈர்ப்பு கொண்டு வந்திருக்காங்க.
ம்
முதல்வரோட பதிலையும் பார்த்துருப்பீங்க, எப்படி பார்க்குறீங்க?
முதல்வரோட பதில் பார்த்து பார்த்து படிச்சாரு ஐயா, எழுதி கொடுத்துருப்பாங்க, வாசிக்கிறாரு. அதுக்கு எதிர்கட்சிகள் வந்து அமளிடுறது, வெளிநடப்பு செய்யறது. இது வந்து சின்ன பிள்ளைங்க விளையாடும். உங்க அப்பா போலீஸு, எங்க அப்பா திருடன் அப்படின்னு சின்ன பிள்ளைல அந்த மாதிரி வந்து அதிமுக திமுக மாறி மாறி நீ பொள்ளாச்சி நான் அண்ணா பல்கலைக்கழகம் அப்படின்ற மாதிரி சண்டை போட்டுக்கிற மாதிரி தான் இருக்கு. முதல்வர் விளக்கம் கொடுக்குறாரு, அதை வந்து அவர் மனசுல இருந்து வருதுன்னா வாயில வந்துடணும். அவர் ஒண்ணு ஒன்னா பார்த்து பார்த்து படிக்கிறாரு, தலையை குனிஞ்சு குனிஞ்சு. எப்படி எடப்பாடியும் பார்த்து தான் படிப்பார் லேசா, இவர் அதை காரணம் கொஞ்சம் அதிகமா குனிஞ்சு குனிஞ்சு படிச்சுட்டு தான் இருக்கிறாரு.
ம் இல்லை, அது த தரவுகளை பெறப்பட்டு இருக்க பெறப்பட்டிருக்கக்கூடிய அறிக்கையை உள்ளது உள்ளபடி சொல்லணும்னா அதை பார்த்து தானே படிக்கணும்.
அதனால யாரும் எழுதி கொடுத்ததை படிக்கிறாரு
அது நீங்கள் ஆட்சேபனைப்படுத்துறீங்களே.
இல்ல, அவர் பேசுறதே சொல்றேன்,
ம் ம்
இல்ல ஒரு விஷயங்க, ஊடுருவுறேன்னு நினைக்காதீங்க.
அவர் பேசுறது. ம் ம் பரவாயில்ல
ஏன்னா அவருக்குன்னு பிஏ இருப்பாங்க.
ம்
பிஏங்கிறவங்க செக்ரட்டரி, ஐ ஐஏ ஐஏஎஸ் கேடர்ல ரெண்டு பேர் இருக்காங்க.
ம்
அதுல அவருக்கு பர்சனல்னு ஒரு ரெண்டு பேர் இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் கலந்து இதெல்லாம் என்கொயரி பண்ணி தான் அந்த ஸ்டேட்மெண்ட் தயார் பண்ணி அவர் கொடுப்பாங்க.
ம்.
ஏன்னா அசம்பிளியில பேசுறது வந்து தவறாயிடக்கூடாது.
தவறாயிடக்கூடாது. இல்ல சொல்றேன், ஓபிஎஸ், எடப்பாடி, ஸ்டாலின் எல்லாருமே எல்லாமே
இல்ல இல்ல அது
ம்.
சமீபத்துல இந்த முதலமைச்சர் எல்லாம் பாத்தீங்கன்னா கண்ணன் கண்ணை நிமித்துனா அவங்களுக்கு படிக்க வர மாட்டேங்குது, அந்த அளவுக்கு லட்சணத்துல இருக்காங்க.
ம். ம். ம்.
இல்ல இல்ல
ம். ம்.
ரெண்டு
மணிக்கண இப்ப கிட்டத்தட்ட அவரு எவ்வளவு நேரம் பேசியிருக்காரு? முப்பது நிமிஷத்துக்கு மேல பேசியிருக்காரு. ஒரு முப்பது நிமிஷம் பேசக்கூடியதா மனப்பாடம் பண்ணி வந்தெல்லாம் பேச முடியாது. இது என்ன
இன்னொரு பக்கம் என்ன சொல்றாருன்னா, பொள்ளாச்சி சம்பவத்துக்கு வந்து சிபிஐ விசாரணை வச்சதுக்கு அப்புறம் தான் உண்மை தெரிஞ்சிச்சு.
ம்.
அது என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? இப்ப சிபிஐன்றது ஒன்றிய அரசு, அப்ப ஒன்றிய அரசு காவல்துறை நடவடிக்கை எடுக்குது, அப்ப நம்ம காவல்துறை பலவீனமா அப்படின்றது இருக்கு. இப்ப என்ன நடந்திருக்கு? பொள்ளாச்சி சம்பவத்துக்கு என்ன தீர்ப்பு நடந்திருக்கு, எத்தனை பேர் பாதி தண்டனை வாங்கியிருக்கிறாங்கன்றதை முதலமைச்சர் சொல்லியிருக்கணும்.
ம். ம். குறிப்பா எதிர்கட்சிகள்லாம் முக்கியமா குற்றச்சாட்டு வச்சது அவர் திமுக காரர் தான் சொல்லிட்டு வந்தாங்க.
ம்
ஆனால் அந்த இடத்துல சட்டசபையில தெளிவுபடுத்தியிருக்காரு நம்முடைய முதல்வர். அவர் திமுகவினர் கிடையாது, அவர் வந்து ஒரு அனுதாபியா தான் இருந்திருக்கிறாரு அப்படின்னு தெளிவுபடுத்தியிருக்கிறாரு.
இல்ல அவர் சம்பந்தமா நம்ம விசாரிச்சோம் அப்படின்னா
அவர் திமுக காரரே இருந்தாலும் நான் நடவடிக்கை எடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்றாரு.
ம் இல்ல அவர் ஏன் ஏத்துக்க மாட்டேன்றாங்க?
இதே அதிமுகவினுடைய ஒரு பிரமுகர் வட்ட செயலாளர் ஒருவர் அண்ணா இதே அண்ணா நகரனுடைய பகுதியிலே ஒரு சிறுமி பலாத்காரம் செய்யப்பட்டிருக்கிறார். அந்த வழக்கிலே நேற்றைய தினம் காவல் ஆய்வாளர் ராஜி அவர்கள் உட்பட அந்த அதிமுக வட்ட செயலாளர் அவர்களும் வந்து நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாங்கள் நீங்க வந்து யார் அந்த சார் அப்படின்னு பேட்ச் குத்துறீங்க, மாஸ்க்ல அந்த பொறிச்சு அந்த எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டு நீங்க வந்து கவன ஈர்ப்பு கொண்டு வரீங்க. முதல்வர் தான் சொல்றாரு, நான் அதிமுகவை பார்த்து நூறு சார் சொல்ல முடியும், யார் அந்த சார் நான் கேட்க முடியும்.
ஐயா இது இல்ல இல்ல அவர் கேட்கறது சரியான கேள்வி. இப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, ஒரு கட்சினா பல பேர் வருவான்.
ம் ம்
அது நாம் தமிழரா இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும்.
ம்
அவன் இந்த கட்சிக்காரன்னு தெரிஞ்ச பிறகு, நம்ம கட்சிக்காரன் நம்ம கட்சி ஆதரவாளன்னு தெரிஞ்ச பிறகு அவனுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, கட்சியை விட்டு நீக்கிட்டவங்க அடிப்படை உறுப்பினராக இருந்தா சொல்லிட்டு போறதை விட்டுட்டு அவன் வரவே அவன் கார்ல அவரோட கார்லயே வந்து திமுக கொடி வச்சிருந்திருக்கிறாரு.
ம்.
அவர் பல வருஷம் திமுக அமைச்சர்களை சந்திச்சிருக்காரு, எல்லாமே இருக்கு. சரியா? அப்ப அப்படின்றப்ப அவருக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம்.
கார்டு இல்லைங்க, அவரோட அடையாள அட்டை யாராவது காட்டுங்க அப்படின்னு வேணா சொல்லலாம்.
ஐயா ஐயா அனுதாபிங்கிறது வேற. அனுதாபியா இருக்கவங்க கொடியை போட்டுக்குவாங்க, கரை வேட்டி கட்டிக்குவாங்க, சரிங்களா?
ம்.
இப்ப என்ன எடுத்துக்கோங்க, இங்க
இல்ல பினாமியா கூட இருந்திருப்பாரு அவரு,
ம்.
பாருங்க, ஒரு விஷயம் பாருங்க.
அனுதாபியில பினாமியா இருந்திருப்பாரு.
நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல என்னுடைய கட்சியை கொண்டு போய் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் தலைமையில கட்சியில இணைச்சு அந்த உறுப்பினர் படிவத்தையே அவர்கிட்ட கொடுத்து நாங்க பணத்தை கட்டி உறுப்பினர் கார்டு வாங்கிக்கிட்டோம்.
ம் ம்
இப்ப என்ன வந்து வெளியில இருக்கவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க? காமாட்சி நாயுடு திமுகவுடைய அனுதாபி, அரசு ஆதரவாளர் அப்படின்னு தான் சொல்றாங்க. புரியுதா? நீங்க மற்ற சேனல்ல எல்லாம் பாருங்க, அரசு ஆதரவாளர்னு சொல்லுவாங்க.
ம் ம்
ஆனா உறுப்பினர் இல்லையா நீங்க?
இந்த இப்ப காசை
நான் உறுப்பினர்.
ஆ அப்போ இல்ல, அப்ப உறுப்பினரா இருக்கும்போது நீங்க எப்படி அனுதாபி ஆக முடியும்?
கட்டிட்டேனாரு ஐயா.
அதான் பேசுறவங்க அதை தாங்க இங்க பாரு, நான்
இல்ல, அனுதாபின்ற வார்த்தை வந்து சரிப்பட்டு வராது.
இல்ல சார், இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்றேன்.
என்ன
இப்ப நாம் தமிழர் கட்சி இருக்கு. கட்சிக்கு ஆதரவு நிலையில இப்போ களஞ்சியம் அவர்கள் பேசலாம், முத்துப்பாண்டி அவர்கள் பேசலாம். அவங்கெல்லாம் வந்து நாம் தமிழர் உறுப்பினர்கள் அல்ல, அவர்கள் தனி இயக்கம் வச்சிருக்காங்க. இப்ப களஞ்சியம் தான் இணைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் அவருடைய கட்சியை.
ஆமா ஆமா.
இப்போ முத்துப்பாண்டி இருக்காரு, அவங்களாம் வந்து அனுதாபிகளா இருக்கலாம். ரவீந்திர துரைசாமி அவர்கள் இருக்காரு, போற இடத்துல எல்லாம் சீமானுக்கு ஆதரவான பல கருத்துக்களை வந்து முன்வைக்கிறார். நானே பல முறை வந்து ஸ்ரீ ஸ்ரீதர் அவர்களும் சரி, நான் பல முறை பேசும்போது கூட அவர் எங்கள் கட்சியை சார்ந்தவர் அல்ல, எங்களை சார்ந்தவர் என்று நீங்கள் முத்திரை குத்த வேண்டாம், அவர் எங்களுக்கு அனுதாபி அப்படின்னு சொல்றாரு. கட்சிக்கு வெளியே அப்பாற்பட்டு தனியா வேற ஒரு இயக்கத்திலேயோ வேற ஒரு தனி தனிமையில செயல்படக்கூடிய நபர் ஒரு கட்சிக்கு ஆதரவு நிலையில் பேசக்கூடிய ஒரு நிலையில தான் நம்ம அனுதாபி அப்படின்னு நம்ம டெஃபினேஷன் பண்ண முடியுமே தவிர, நீங்க அந்த கட்சியில உறுப்பினராக இருக்கீங்க, நீங்க உங்க கட்சியை இணைச்சிருக்கீங்க கலைஞர் அவர்கள் முன்னிலையில, இது டிவியில டெலிகாஸ்ட் பண்ணப்பட்டிருக்கு, ஊர் உலகமே தெரியும் காமாட்சி நாயுடு ஐயா அவர்கள் திமுக திமுக காரர் தான் அப்படின்னு சொல்லி, உங்களை எப்படி நீங்க அனுதாபின்னு நீங்க வந்து உங்களை நீங்க பறைசாற்ற விரும்புறீங்க?
நான் எங்கப்பா பறைசாற்றுறேன்?
ம்.
என்ன அந்த மாதிரி சித்தரிச்சு பேசுறானுங்க இல்ல. இப்ப சில ஊடகங்கள் சில சேனல்ல போகும்போது திமுகவுடைய அனுதாபி அரசு ஆதரவாளர் அப்படின்னு தான் பேசுறானுங்க.
ம். ம்.
இதுக்கு நாம போய் எதிர்ப்பு சொல்லிட்டு உட்காந்துருக்க இயலுமா?
ம்.
என்னத்த சொல்றேன்னு சொல்லிட்டு போய் எனக்கு மனசாட்சிக்கு திருப்தி.
இல்ல, ஆதரவாளர் அனுதாபின்ற வார்த்தையை கடந்து பினாமி, திமுகவுக்கு பினாமியா இருந்திருக்கலாம், அமைச்சர்களுக்கு பினாமியா இருந்திருக்கலாம்.
ஓ. ம்.
அதனால அவங்க பேரை பயன்படுத்தி ஒரு செல்வாக்கா பல அட்டூழியங்கள் செஞ்சிருந்திருக்கலாம்.
ம். ம். முதல்வருடைய பதில், இந்த அரசு எடுத்திருக்கக்கூடிய முன்னெடுப்புகள், அந்த நடவடிக்கைகள், பெண் மீதான வந்த வன்முறைக்கு வந்து நடவடிக்கைகள் வந்து ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்காங்களா இந்த அரசு?
ஐயா எக்கச்சக்கமா நடக்குது ஐயா.
முதல் முதல்வரோட பதில் உங்களுக்கு அதிரு திருப்தி தரும் விதமா இருந்துச்சா?
இப்போதைக்கு தற்காலிகமா சொல்லியிருக்கிறார் ஐயா.
ம்.
என்னதான் தீர்வு கிடைக்குதுன்னு பார்ப்போமே.
ம். ம்.
தீர்வு இதே மாதிரி தான் ஒரு ஒரு ஆட்சியிலையும் வந்து ஜெயலலிதா இருந்தாலும் சரி, எடப்பாடி இருந்தப்பையும் சரி, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதே மாதிரி தான் நடவடிக்கை எடுத்தோன்ற மாதிரி சொல்லுவாங்க.
ம். ம்.
ஆனா இதுல முதல்வரோட அறிக்கை அவர் பேசுனதுல சிபிஐக்கு கிரெடிட் பாராட்டி இருக்கிறார். ஒன்றிய அரசு சிபிஐ போல புலனாய்வு அமைப்பை பாராட்டி இருக்கிறார். அப்ப இது வரைக்கும் சிபிஐ எல்லாமே நல்லதா சிறப்பா செஞ்சிருக்கா அப்படின்லாம் கிடையாது.
ம். ம். ம்.
அதை அவர் பார்த்து பேசியிருந்திருக்கணும்.
ம். சரி, ஓகே காமாட்சி இந்த விவகாரத்துல முதல்வர் அவர்கள் பதில் உரைத்தால், ஆனால் அந்த பதில் பதில வந்து பார்த்தோம் அப்படின்னா அதிமுக காலத்தில் நடந்த சம்பவங்கள்லாம் ஒப்பிட்டு பேசுறாரு. இது எத்தனை காலம் தான் நம்ம அந்த ஒப்பிட்டு பேச போறோம்?
இல்ல தம்பி, நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
அதாவது ஒரு ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கா, ஒரு மாணவி பாதிக்கப்பட்டிருக்கா.
ம்.
உயர் நீதிமன்றத்துல அவங்க கட்சியை சேர்ந்த ஒரு பெண்ணு தான் வந்து வழக்கு தொடுக்கிறாங்க.
ம்.
அந்த வழக்கு அந்த அவங்க என்ன பண்றாங்க, சுபமோட்டாவா அவங்களே ரிஜிஸ்டர் பண்ணிடுறாங்க கேஸை நீதிபதியில ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து அரசியல் பண்றதுக்காக இந்த பொண்ணுடைய ஒரு பாதிப்பை உண்டு பண்றீங்க, இதை பண்ணாதீங்க, அரசியல் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்களே கொட்டு வைக்கிறாங்க.
ம்.
இதை கூட சுட்டி காட்டியிருக்காரு நம்முடைய முதல்வர் சட்டமன்றத்துல.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு சொன்ன பின்னாடியும் நாங்க வந்து மாநிலம் முழுக்க வந்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சார் யாருங்கிறத போட்டுக்கிட்டு த்ரூ அவுட்டு மாநிலம் பூரா வந்து பண்ணி எல்லாம் கைதாகிறீங்க.
ம். இது சின் சின்ன குறுக்கீடு.
அப்ப இது அரசியல் பண்றதுக்காக அர்த்தமா இல்ல வேற என்ன சொல்லுங்க?
ம். ம். சின்ன குறுக்கீடு. இப்ப நீதிமன்றம் சொல்லிருச்சு, இந்த மாதிரி அரசியல் பண்ணாதீங்க அப்படின்றதுனால நீங்க முதல்வரே மேற்கோள் காட்டியிருக்காரு அப்படின்னு நீங்க சொல்றீங்க இல்லையா? இதே அளவுகள் நம்ம விடுதலை சிறுத்தைகள் மேல வைப்போமா? கள்ளக்குறிச்சி மாணவி அந்த மரண விவகாரத்துல கீழமை நீதிமன்றம் வந்து அதை சிபிஐக்கு கொண்டு போகுது. ஏன் வந்து அதுக்கு அப்பீலுக்கு நம்ம போகணும்? நம்ம சிபிஐக்கு வேணான்னு சொல்லி நம்ம உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீலுக்கு போயிருக்கோமே, விடுதலை சிறுத்தைகளுக்கு போயிருக்கேன்.
சரி தம்பி, நீங்க தம்பி நீங்க ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சு, நான் நான் இங்க இங்க பாரு, ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
அப்ப நீதிமன்றம் சொல்லிடுச்சுன்னு நம்ம வந்து நம்ம கே ஆமோதிச்சுட்டு போல இல்லையா?
ஒரு வழக்கினுடைய தன்மை வேற, இன்னொரு வழக்கினுடைய தன்மை வேற. ஒவ்வொரு வழக்குக்கும் ஒவ்வொரு விதமான தன்மை இருக்கும், புரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து இன்றைக்கு அண்ணா நகர்ல நடந்ததுக்கு அந்த இன்ஸ்பெக்டரை வந்து சஸ்பெண்ட் பண்ணி அந்த ப கைது பண்ணியிருக்கோம்.
ஆமா, கைது பண்ணிருக்கீங்க.
இன்றைக்கு எடப்பாடி என்ன பண்ணாரு, கைது பண்ண உடனே அவனுக்கு அடிப்படை உறுப்பினர்ல இருந்து கட்சியில இருந்து நீக்கிறாரு. ஒரு ஒரு வட்ட செயலாளர்.
பரவாயில்ல, அந்த நேர்மை இருக்கு அவர்கிட்ட, நீக்கிறாரு.
ம்.
ஏன் நேர்மை என்ன? ஏன் நம்ம சாதிக்கு வந்து அவன் வந்து கடத்தல் பண்ணுனா அப்படிங்கிறதுக்காக நாங்க அவனை அடிப்படை உறுப்பினர் இருந்து நீக்கலையா? இதெல்லாம் வந்து எங்க கட்சியில இருந்தா நாங்க செய்வோம் சார். எங்க கட்சியில அவன் இல்ல, அதுக்கு நாங்க என்ன பண்ண இயலும் சார்?
இப்ப கட்சியில இல்லாம அவ்வளவு தூரம் செஞ்சிருக்கிறாரு, கொடியை வச்சுக்கிட்டு.
கட்சியில இல்லாம அவன் கொடியை பிடிக்கிறான் அப்படின்னா அவன் அனுதாபியா இருக்கான்.
இப்ப அவ்வளவு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கிறார், தவறா பயன்படுத்திருக்காரு.
அது அனிதாப சார். இங்க பாருங்க, அதெல்லாம் விசாரணையில தான் தெரியும் எந்தெந்த இதுல எதெல்லாம் துஷ்பிரயோகம் பண்ணா எப்படி பண்ணான்னு. இப்ப அவன்
இன்னொன்னு ஐயா சொல்றாரு, இது வந்து அரசியலுக்காக பண்றாங்க, நீதிமன்றம் சொல்லிருச்சு. எதிர்கட்சியா இருக்கப்ப ஸ்டாலின் என்ன பண்ணாரு?
சார் இங்க பாருங்க, அப்படியெல்லாம் சொல்ல இயலாதுங்க.
நீங்க தான் அதிகமா அரசியல் பண்ணீங்க.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, அது வேறங்க.
மின் கட்டணம் உயர்ந்துருச்சு, சாராய கடையை மூடு, அது ஏதாவது நீங்க செஞ்சிருக்கீங்களா வந்ததுக்கு அப்புறம்?
இங்க பாருங்க, ஒரு விஷயம் நீங்க நல்லா சார், நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க.
ஆனா நீங்க எல்லாமே வந்து செஞ்சீங்க.
பெண்கள் விஷயத்துல நாங்க மிகப்பெரிய போராட்டங்கள் நாங்க அழுத்தம் கொடுத்தோமே தவிர அரசுக்கு இந்த மாதிரி போராட்டங்கள்லாம் நாங்க பண்ணதில்லை.
ம். நீங்க பண்ணவே விடலையேங்க, பண்ணவே விடலையே.
இல்ல, என்ன பண்ண விட
இல்ல இல்லங்க.
காரை விட்டு இறங்கணும்னு எல்லாரையும் பிடிச்சி கைது பண்ணி விட்டுட்டு
ம்.
இல்லையே நீங்க இல்லைங்க.
பண்ணவே விடலையே.
அத்தனை கட்சிகளும் எதிர்கட்சிகள் அத்தனை பேருமே வந்து இங்க அரெஸ்ட் பண்றோங்கிறது வேற.
ம்.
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 எப்படின்னாலும் கோஷம் போட்டுட்டு தானே புடிச்சு எல்லாத்தையும் உள்ள போட்டுருக்கோம்.
ம். இல்ல என்ன அப்படி என்ன வந்து சமூகத்திற்கோ இல்ல பொது ஜனங்களுக்கோ குந்தகம் விளைவிக்கும் விதத்துல வந்து எதிர்கட்சிகள்
எங்க கோஷம்?
தவறான தவறான அதாவது இந்த அரசு வந்து பெண்களுக்கு உதவி செய்ய மறுத்துருச்சுங்கிற அந்த பரப்புரையை அவங்க மேற்கொள்றாங்க.
போராடிட்டாங்க? ம்.
அதை முத புரிஞ்சுக்கோங்க.
சரி, இப்போ எல்லாரும் என்ன ஆ சரி, நல்ல வாதம் வச்சுங்க, நல்ல வாதம், ஓகே சூப்பர், நல்ல வாதம் வச்சுங்க.
பெண்களுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது திராவிட மாடல் ஆட்சி தாங்கிறத முத பதிவு பண்ணிக்கோங்க. இன்னைக்கு பெண்களுக்காகத்தான் நாங்க இந்த அரசுல மாசந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது. இப்ப கூட பொங்கல் வருதுன்னு அட்வான்ஸா பணம் கொடுக்குறோம்.
ஓகே, நீதி அரசரும் அதான் சொன்னாரு, நீங்க சொன்னீங்க.
அட்வான்ஸ் இல்ல, அட்வான்ஸ் எவ்வளவு தராங்க பொங்கலுக்கு?
இல்ல நான் வரேன் வரேன் நீதி அரசரும் நீங்க தான் சொன்னீங்க அரசியல் பண்ணாதீங்கன்னு சொல்லி, நம்முடைய முதல்வரும் அதான் சட்டசபையில பேசியிருக்காருன்னு நீங்க சொன்னீங்க. அப்ப ஆக்கப்பூர்வமா அந்த பெண்மணியின் இது போல பல பெண்மணிகள் வந்து பாதிக்கப்பட நேரிடலாம், அவங்க முன் வந்து காவல்துறையில வந்து கொடுக்கணும் புகார். அதுதான் நம்ம கமிஷனரும் சரி எல்லா நம்ம அட்வர்டைஸ்மெண்ட்ல வருது அதிகமா இப்ப விரிவுபடுத்திருக்காங்க, வரவேற்கத்தக்கது.
எல்லாரும்
இப்போ நீதிமன்றம் வந்து இருபத்தஞ்சு லட்சம் அவங்களுக்கு ரிலீஸ் பண்ண சொல்லிச்சு இல்லையா? அதை நம்ம வந்து நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோமா அந்த பெண்மணிக்கு, பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கு? இன்னும் அவங்களுக்கு செக்யூர் பண்ணுவதற்கான விதங்கள் என்னென்னலாம் நம்ம அரசு செஞ்சிச்சுங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? நம்ம முதல்வரே சட்டசபையில வந்து அதிமுக அது நடக்கலையே, நான் நூறு சார் உங்களை பார்த்து கேட்பேன்னு சொல்றது வந்து ஒரு தப்புக்கு இன்னொரு தப்பா பரிகாரமா நம்ம வந்து நம்ம மேற்கோள் காட்டுறோமாங்கிற ஒரு கேள்வி இதுல வருது இல்ல?
அதுதான் அதுதான் இதுதான் திராவிட மாடல், இதுதான் திராவிட மாடல்.
இங்க பாரு, ஒரு விஷயம் நீ புரிஞ்சுக்கோ.
ம்.
ஒருத்தவன் வந்து பேசுறான்னா அவன் பேச்சுல போய்தான் நம்ம அவனை மடக்க முடியுமே தவிர, அதுக்கு தான் இப்ப வந்து பட்டிமன்றம்னா என்ன?
ம். ம்.
இப்ப இப்ப ஒண்ணும் வேண்டாம். இப்ப நீங்க எங்களை டிபேட் எடுக்கிறீங்க.
ம்.
இப்ப அவர் பேசுறதுல குற்றத்தை கண்டுபிடிச்சு நான் பேசணும், நான் பேசுறதுல குற்றத்தை கண்டுபிடிச்சு அவர் பேசுவாரு.
ம்.
இதுதான் அவன் பேச்சு, இதுதான் சட்டமன்றம்.
ம்.
சட்டமன்றம்னா அது என்ன வானத்திலிருந்து வந்தது இல்லை, மக்களால் மக்களுக்காக ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு தான் அது மன்றம் தான்.
ம். தாராளமா தாராளமா நீங்க அதை முன்வைக்கலாம்.
ஆமா,
அதே சமயத்துல அந்த பெண்மணிக்கான செக்யூரிட்டி செக்யூர் பர்பஸ்க்கு நம்ம என்னென்னலாம் செஞ்சோம்?
அதெல்லாம் பண்ணிருக்கோம்னு வெளியில சொல்ல இயலாது. அதெல்லாம் பண்ணாம நாங்க உட்கார்ந்துட்டு இருப்போமா?
சரி, இருபத்தஞ்சு லட்சம் நம்ம நீதி நீதிபதி சொல்லிச்சு, நீதி
கம்பெனி கம்பெனி சீக்ரெட்
இங்க பாரு, இங்க பாரு, இது முன் உதாரணம் ஆயிடும்.
நீதிமன்றம் சொல்லிச்சு இல்லையா, நம்ம ரிலீஸ் பண்ணிட்டோமா?
உடனே நாங்க வந்து இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு பண்ணோம்னா,
ஐயா, எஃப்ஐஆரே ரிலீஸ் பண்ணிட்டீங்க, இதை ரிலீஸ் பண்ண
சார் எஃப்ஐஆரே ரிலீஸ் பண்ணி வந்து இவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்கு, அவ்வளோ பேர் டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கான் அதை.
இல்லையா, அது வந்து முன் உதாரணமா உடனடியா நாங்க அந்த பணத்தை ஒதுக்கீடு பண்ணோம்னா அது முன் உதாரணம் ஆயிடும் ஆயிடும்.
ஆ ம் முன்னுதாரணம் ஆயிடும். சரி, அப்ப கள்ளச்சாராயம் குடிச்சு செத்து போனானே அவனுக்கு உடனே உடனே பத்து பத்து லட்ச ரூபா ரிலீஸ் பண்ணீங்க, அப்ப அதெல்லாம் முன்னுதாரணமாகாதா?
அது வந்து அது முதல்வருடைய ஃபண்ட்ல இருந்து கொடுத்தது.
ம்.
நீங்க ரெண்டு விஷயத்த புரியணும்.
ம்.
அது கொடுத்தது வந்து தம் முதலமைச்சருடைய தனிப்பட்ட ப பணம்.
ம்.
தனிப்பட்டதுன்னா முதலமைச்சருக்குன்னு ஒரு ஃபண்ட் இருக்கும்.
சரி சரி, அதே தனிப்பட்ட முதலமைச்சரோட ஃபண்ட் ஏன் வந்து பட்டாசு ஆலைகள்ல வந்து உயிரிழப்பு நேரிடுது, இன்னும் பல விபரி விபரீதங்களால வந்து உயிரிழப்பு ஏற்படுது, அதுக்கெல்லாம் ஏன் மூணு லட்சம், நாலு லட்சம், அஞ்சு லட்சம்?
ஆமா
சிறு பிள்ளைகள்லாம் வந்து அந்த செப்டிக் டேங்க்ல விழுந்தது கூட மூணு லட்சம் ரூபா தான் நம்ம முதல்வர் அறிவிச்சிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பத்து லட்சம் அறிவிக்கலாமா? ஏன் இந்த பாகுபாடு?
கண்ணு, நீங்க அவங்க இல்ல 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 அந்த வழக்கினுடைய தன்மை அந்த இதெல்லாம் ஆய்வு பண்ணி தான் பண்ணுவாங்க, புரிஞ்சுக்கோங்க.
இதே முதல்வருடைய தனிப்பட்ட ஃபண்டு தான், நீங்க சொல்ற அளவுகோல் தான். சரி,
இதுக்கு வந்து நீங்க வந்து ஏன் அவங்க ஏன் அவங்களுக்கு கொடுத்த?
குடிச்சு செத்தவன் நீங்களே பதிவு செஞ்சிருக்கீங்க என்கிட்ட, அந்த குடிச்சு செத்தவன் சமூக விரோதின்ட்டு. ஆஹ் அப்ப சமூக விரோதிக்கு நம்ம பத்து லட்சம் ரூபா கொடுக்கணுமா?
ஆமையா, சமூக அவன் அவனுக்கு கொடுக்கல,
அதான் அண்ணன் சீமான் கேக்குறாரு.
இல்ல அந்த குடியை வித்த ஒரு சமூக விரோதி தானே, அதெல்லாம்
அவனுக்கு கொடுக்கல, அவனுக்கு
ம்.
கொடுத்திருப்பாரு.
கொடுக்கல, அவன் குடும்பத்துக்கு தான் கொடுத்துருக்கான். அவன் தான் செத்து தொலைஞ்சிட்டானே, அவனுக்கு கொடுக்கலையா, அவன்
சாகடிச்சது யாரு?
ம்.
குடும்பத்துக்கு தான் கொடுத்துருக்கோம், புரிஞ்சுக்கோங்க.
ம்.
நீங்க அதாவது நான் என்ன சொல்றது, உங்களை நான் சொன்னா திட்டுனா தமிழ்ல வேற அர்த்தமெல்லாம் வந்துடும், வேண்டாம்.
ம். ம். ம்.
ஆகையினால ஒரு ஒண்ணுக்கும்
இதான்
இங்கிலீஷ்ல திட்ட போறாரு ஐயா.
ஒண்ணு
திராவிட மாடல்.
அதான் அதான்
ஒண்ணுக்கு ஒண்ணு ஒண்ணுக்கு ஒன்ன கொண்டு வந்து கோர்க்காதீங்க, புரியுதா?
சரி, இப்ப நீங்க தான் சொன்னீங்க நான் இப்ப இவரு இவரு நான் இப்ப
நான் எங்க பாரு,
பேசுனா அது அடுத்து
டிபேட்ல இவர் பேசுனா நான் அதுக்கு கவுண்டர் போடுவேன், என்ன குற்றச்சாட்டு இருக்கு அதை வைப்பேன். இப்ப இவர் அதிமுகனா அதிமுக கடந்த காலத்துல இவர் என்ன செஞ்சாரோ அதை தான் நான் மேற்கோள் காட்டுவேன்னு சொன்னீங்க.
ஆமையா இப்ப இங்க பாரு, Very simple. இங்க பாரு, எல்லா கட்சியிலையும் எல்லா தொண்டர்களும் சரி, தலைவர் மட்டங்கள்லயும் சரி, அயோக்கியர்கள் இருக்கத்தான் செய்வாங்க.
ம். சரி.
எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்துல இருக்கிறவங்க எல்லாம் புனிதர்கள் இல்லை.
ம், ம்.
நல்ல சிறப்பு, ஒத்துக்கிட்டாரு.
ஆனா அதே மாதிரி மற்ற அரசியல் கட்சியில இருக்கவங்களும் புனிதர்கள் இல்லை.
ம். ஆ.
ம்
ஆனா நீங்க போற போக்குல பல பல டிபேட்டுகள்ல, என்னோட டிபேட்லயும் சரி, பல டிபேட்லயும் சரி, போற போக்குல நாம் தமிழரையும் நீங்க போற போக்குல நீங்க வந்து அடிச்சுட்டு போறீங்க. நாம் தமிழர் தம்பிகள்லாம் என்ன இது பண்றாங்க, வந்து ரொம்ப அட்டகாசம் பண்றாங்க, அவங்க வந்து என்ன தமிழ் தமிழ் தமிழ்னு சொல்லி.
ஆமா, போ போன வாரத்துல மட்டும் நான் ஏரியா
ம்.
ம் சொல்லுங்க.
நாம் தமிழர்ல போன வாரத்துல எத்தனை பேரை கைது பண்ணியிருக்கு?
ம்.
இதே வழக்குல வழக்குல ஆயிருக்குல்ல,
ம் வீம்புக்குன்னு பண்ணிருப்பீங்க. என்ன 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 சம்பவம்?
ம்.
இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடந்தது இல்லை.
ம். ஆமா, இப்போ ஒரு நேற்றைய தினம் கூட ஒரு கைது நடந்திருக்கு.
ஏன் நாங்க
பஹ்ரைன்ல இருந்து நாம் தமிழருடைய ஒரு நிர்வாகி ஒருவர் மும்பை ஏர்போர்ட்ல களமிறங்கின உடனே மும்பை போலீசார் கைது செஞ்சிருக்காங்க. பிறகு மயிலாடுதுறை போலீசார் அவரை வந்து கொண்டு வந்து இப்ப சிறையில் அடைச்சிருக்காங்க. காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நான் நினைக்கிறேன், அவர் வந்து முதல்வர் அவருடைய குடும்பத்தாரை சேர்ந்த செந்தாமரை அவர்களை வந்து இழிவாக பதிவிட்டதாகவும் முகநூலிலே அது சம்பந்தமாக வழக்கு பதிவு செய்து இப்போ கைதும் பண்ணியிருக்கீங்க நாம் தமிழருடைய நிர்வாகிகள்.
எங்க ரெண்டாயிரத்தி இருபதுல பண்ணோன்னே வெளிநாட்டுல
இது வந்து இது மட்டும் இல்லையா,
ஆமா,
போறோம்னா பிடிக்கிறாங்க,
இங்க பாரு, இவங்க
ஆமா, நாலு வருஷம் கழிச்சு நம்ம கரை வச்சு பிடிச்சிருக்கோம்.
பிடிக்கிறீங்க. ஆனா மத்ததெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க.
இங்க பாரு, இது மட்டும் இல்ல, இது தவிர நாம் தமிழர்ல நிறைய தம்பிகள் வந்து செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட்ல நிறைய கைது பண்ணியிருக்கு.
ம். ம். அது ஓகே சார். இப்போ இல்ல, அதான் அதான் சார், இப்ப நீங்க அரசு இயந்திரம்
ஐயா எல்லாத்துலயும் நீங்க தான் லீடிங்
அது எல்லா இங்க பாரு, அதே நாம் தமிழர் மட்டும் நான் சொல்லல, எல்லா அரசியல் கட்சியிலையும் இருக்கும்.
செயல்படணும். ம். ம். நேத்து நேத்து கூட ஒரு பப்ளிக் மீட்டிங்ல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பச்சையா ரொம்ப கேவலமா பேசுறாரு. அங்க குழுமி இருக்கக்கூடிய பொதுமக்கள் பார்வையில ஒரு ஒரு தாய்மார்களோ ஒரு பெண்மணியோ அதை அந்த பேச்சை வந்து செவி ஏற்றாங்கன்னா அவங்களோட நிலை என்னவா இருக்கும்? அவர் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சொல்லுங்க.
எடுத்திருக்கீங்க.
நேத்து கூட நேத்து கூட ஒரு பொது மீட்டிங்ல ரொம்ப கொச்சையா பேசியிருக்காரு.
நாலு வருஷம் முன்னாடி துபாயில இருந்து வந்தவன கைது பண்றீங்க.
நான் இப்ப எடுத்து காட்டுறேன் வீடியோவை. நீங்க உங்க முதல்வருக்கு கவனத்தை கொண்டு போக தயாரா? அவர் கட்சியில அடிப்படை உறுப்பினரை விட்டு நீக்க தயாரா?
எங்க திருநெல்வேலியில ஒரு பேர் என்ன, ராவணன் ஒருத்தர் பேசினார்ல, விஜயா பேசினார், சீமான் அம்மாவை விஜய் அம்மாவெல்லாம் பேசினாரு.
ம். ம்.
ஏன் அவர் ஒரு ஃபார்மாலிட்டிக்காவது கைது பண்ணுங்க.
ம்.
உங்க கட்சிக்காரனா என்ன வேணா பேசலாம்.
இல்ல, ஃபார்மாலிட்டி இல்ல, வழக்கு கூட பதிவு செய்யப்படலையே.
இல்ல இல்ல வழக்கு கூட பதிவு முக்தாரு உட்காந்துக்கிட்டு என்னென்னமோ பேசிட்டு இருக்கிறான் யூடியூப்ல.
ம்.
அப்ப அவரெல்லாம் கைது பண்ண மாட்டீங்க.
ம்.
அப்படி இவங்களெல்லாம் பண்ணுங்க. பண்ணிட்டு சாட்டை துரைமுருகன் பேசிட்டாரு, இந்த துபாய்க்கு போயிட்டு வந்து பக்ரீனுக்கு போயிட்டு வந்து கைது பண்ணீங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு.
தாராளமா எடுங்க, முன்னெடுங்க.
ஆஹ்
அதே சமயம் நம்முடைய கட்சியினரும் வந்து அப்பழுக்கற்றவர்களா? அவர்கள் மீது உரிய வழக்குகள் பாயப்படுதா?
நான் தான் சொல்றேனே, எல்லாரும் புனிதர்கள் அல்ல.
ஒரே சிறை பாதிக்கப்படுதா? ம்.
எல்லாத்துக்கும் தண்ணி தெளிச்சு எல்லாத்தையும் நாங்க வீட்டுக்குள்ள
ஆமா
ஆனா
அனுப்பல, சரியா?
ஆமா, நானும் அதை சொல்லல, யாரும் புனிதர்கள் இல்லைன்னு சொல்றேன்.
எங்களுக்கு
அரசு நடவடிக்கை கட்சி ம்
ஆனால் நடவடிக்கை பாரபட்சமாக இருக்கிறது.
பாரபட்சம் இல்லை, எங்களுக்கு தெரிய வந்தால், எங்களுக்கு உண்மை நிலை புரியுமானால் தெரியுமானால் அவர்கள் மீது கண்டிப்பாக நடவடிக்கை இருக்கும்.
ம்.
அது எந்த வித மாற்று கருத்தும் இல்லை.
ஓ, ஆனா எப்பயோ போட்ட ஃபேஸ்புக் பதிவை வந்து மும்பை போலீசார் கைது செய்து இங்க வந்து அந்த அளவுக்கு நம்ம நாலு வருஷம் முன்பு செய்த தவறுகள் கூட நம்ம வந்து பிடிக்கிறோம் அப்படின்னா, இப்போ கொலைகாரன் இல்லை சார், அவர் சம்
புரிஞ்சுதுங்களா? ஏய்யா ஒரு கொலைகாரன் பதினஞ்சு வருஷம், இப்ப ஒரு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி இரியா ஒரு பதினாலு வருஷத்துக்கு
அது
ம்
முன்னாடி ஒருத்தன் கொலை பண்ணிட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டான்.
சரி
வெளிநாட்டுல இருந்து பதினாலு வருஷம் கழிச்சு வந்தான். அவனை நம்ம பிடிக்கலையா? இதுல
ம் அதான் சார், அவர் இழிவுபடுத்தி போட்டார் இல்லையா, அதே இழிவுபடுத்தி நேத்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசுறாரு.
ஐயா ஐயா இவங்க
நேத்து மட்டும் இல்ல, தொடர்ச்சியா பேசிட்டு வர்றாரு.
தொடர்ச்சியா இல்ல இல்ல ஒன்னே ஒண்ணு, இவங்க காவல்துறை வந்து இப்ப இந்த பக்ரைனுக்கு போயிட்டு வந்து நாலு வருஷத்துக்கு அப்புறம் வந்து பிடிக்குது. அப்புறம் வந்து இவர் சேகர் பாபு ஐயாவோட மகள் காதல் திருமணம், விருப்ப திருமணம், குழந்தை பிறந்து விட்டது.
ம் ம்
அவங்க ரெண்டு பேரும் திருமணமாகி அப்பாவுக்கு பயந்து வெளிநாட்டு வெளி மாநிலத்துல மகாராஷ்டிரால ஒளிஞ்சிருக்கிறப்ப விரட்டி விரட்டி காவல்துறை ட்ரேஸ் பண்ணி பிடிச்சிச்சுல. இது சேகர் பாபு பொண்ணுக்கும் ஸ்டாலின் அவர்கள் பொண்ணுக்கும் இவங்க குடும்பத்துக்கு, திமுக குடும்பத்துக்கு மட்டும்தான் காவல்துறையை பயன்படுத்துறாங்கன்னு தெரியுது.
ம் ம் ம்
ஆனா இந்த நம்ம மலம் மலம் கலந்த இடத்துலயோ சிவகங்கையில ஒரு வீட்டுல பூந்து கொள்ளையடிச்சு மண்டையை உடைச்ச இடத்துல எல்லாம் காவல்துறை வரல.
ஓகே, கேட்டுரும் கேட்டுரும். அதே தான் இப்போ ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தாரு திரு அண்ணாமலை அவர்கள். இதே கேள்வி தான் கேட்கிறாரு. யார் அந்த சார்? காவல்துறை நினைத்தால் பனிரெண்டு மணி நேரம் போதும், இவங்க வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் போட்டவங்க எல்லாம் தேடி போய் அவ்வளோ மும்முரமா போய் பிடிக்கிறாங்க. காவல்துறையினுடைய vigilance department just twelve hours போதும், யாருன்னு அவங்க முன்னாடி கொண்டு வர முடியும். ஆனா காவல்துறை வேண்டும் என்று இந்த அரசுக்கு ஆதரவாக சுணக்கம் காட்டுகிறதுன்னு சொல்லி திரு அண்ணாமலை அவர்கள் குற்றச்சாட்டு வைக்கிறார்.
அண்ணாமலை போய் அண்ணாமலை அவரு ஒரு போலீஸ் ஆபீசரா இருந்தவர்.
ம் அவருக்கு தெரியும் சார், அவரு எத்தனை பேர் பார்த்துருப்பாரு, கேஸ் பார்த்துருப்பாரு.
ஏன்னா அதனால அவர் வந்து அப்படித்தான் பேசுவாரு.
ம் ம்
ஏன்னா அவர் பேசுறது எல்லாம் நீதிமானவர்.
ம்
போலீஸ்காரவங்க எல்லாம் யாருன்னு உனக்கும் தெரியும் எனக்கும் தெரியும்.
ம் ம்
நீதிபதிகளே வந்து தரம் மாறி போற இந்த காலத்துல இவர் என்ன பெரிய யோக்கியம்?
ம் ம் ம்
அட ஏயா நீ வேற சும்மா இருக்கியா? நீ அவரை பத்தி பேசுனா க அவர் என்ன இன்னைக்கு அவருக்கு வந்து இன்னைக்கு எப்படி ரெண்டாயிரம் கோடி பணம் வந்தது?
ம் எப்படி ரெண்டாயிரம் ஐயாயிரம் கோடியா?
இன்னைக்கு அவருடைய அந்த ஐயாயிரம் கோடி, சாரி ஐயாயிரம் கோடி எப்படி பணம் வந்தது?
ம் சரி.
அவருடைய மைத்துனர் வந்து இப்போ ஒரு செங்கச்சூளை வந்து இது போட்டிருக்காரு, ஆட்டோமேட்டிக்கா ஒரு பெரிய செங்கச்சூளை.
ம்
இப்போ அதுல போய் ரெய்டு பண்ணி நாங்க பண்ணல, எங்க அரசு பண்ணல, ஒன்றிய அரசு தான்.
ம் ஒன்றிய அரசு. ஆ இடி ரைடு சொல்றீங்க.
ஒன்றிய அரசு பண்ணி அதுதான் சொல்லுது ஐயாயிரம் கோடி.
அதாவது இடி ரைடு மணிகண்டன் என்ற அவருடைய நெருக்கமான உள்ளவர்களுடைய இடங்கள்ல சோதனை மேற்கொண்டாங்க இடி.
ஆமா ஆஹ்
ஆமா, இருநூற்றி நாற்பது கோடி அது பறிமுதல் செய்யப்பட்டது.
ஐயாயிரம் கோடின்றார் ஐயா.
இல்ல இல்ல, அது வந்து அண்ணாமலை அவர்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கிறாரு. ஆனால் அந்த இடி ரைடுல இருநூற்றி நாற்பது கோடி வந்து பறிமுதல் செய்யப்பட்டது. ம் ம் இல்ல, அவருடைய அண்ணாமலையும் தனியாக குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
பறிமுதல் செய்யப்பட்டது பணங்க. நான் சொல்றது அதனுடைய சொத்தினுடைய டாக்குமெண்ட் எல்லாம்.
இதுக்கு நீங்க ஆதாரம் தெரிவிக்கணும் ஒண்ணு. ரெண்டாவது, இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, அண்ணா அண்ணாமலை அவர்களுடைய நெருக்கம் நெருக்கமானவருக்கு ரைடு போச்சுன்ட்டு, ஓகே, மைத்துனர் சொல்றாங்க மணிகண்டன் என்பவர்.
நெருக்கம் இல்ல, மைத்துனர் உறவு தான்.
ஆனால் இப்ப இதன் மூலியமா என்ன தெரிய வருது? அப்ப இடி தன்னுடைய கடமையை சரிவர செய்கிறது. அது பிஜேபியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தன்னோட நடவடிக்கை சரியா செய்துன்னு எடுத்துக்கொள்ளாமா?
அடையா இது இது ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ.
இது மூலியமா நீங்க சொல்லுங்க. ம்
ஏன் இங்கே அவருடைய பிஎன்னு சொல்லி சென்னையில வந்து ஒரு இடி ரைடு நடந்துச்சு.
ம்.
பன்னெண்டு மணி நேரம் வீட்டுக்குள்ள உக்காந்து உக்காந்து இப்ப ரைடு பண்ணானுங்க.
ம்.
கடைசியில அது என்னாச்சு? ஒண்ணுமே காட்டல.
ம். அதான் சார் நீதிமன்றமே கேட்டிருக்கு, நீங்க எல்லாம் போடுறீங்க, ரைடு போறீங்க, அதுக்கு முன்னாடி சார்ஜ் ஷீட் என்ன பண்ணீங்க, ட்ரையல் நடத்த மாட்டேங்கிறீங்கன்னு சொல்லி உச்ச நீதிமன்றமே குட்டு வைக்கிறது இடி.
என்னாச்சு என்னாச்சு? ஆஹ்
அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப அதே கேள்வி நான் கேட்பேன், துரைமுருகன் அவர்கள் வீட்டுல ரெண்டாயிரத்தி
இப்ப
ம் பயந்து போய் ஒளிஞ்சு போய் ஒளிஞ்சிருக்கிறாரா?
பத்தொன்பது நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் வேலூரை வந்து தடை செஞ்சாங்க அந்த தொகுதிக்கு மட்டும். அப்ப பறிமுதல் செய்யப்பட்டது இத்தனாயிரம் பணங்கள், அதுக்கு சார்ஜ் ஷீட் போடப்பட்டதா, அதுக்கு ட்ரையல் நடந்துச்சா இடி அப்படிங்கிற கேள்வி நானும் முன் வைப்பேன். அப்ப உங்களுக்கு பிஜேபி கள்ள உறவா அப்படிங்கிற கேள்வி அரசியல் விமர்சகர்கள் முன் வைப்பாங்க, அரசியல் விமர்சகர்கள் முன் வைப்பாங்க.
நல்ல உறவுங்க, கள்ள உறவு இல்ல, நல்ல உறவு, இணக்கமான உறவு.
இங்க பாரு, ஒண்ணும் இல்லையா.
ம்.
இப்ப இன்கம் டேக்ஸ் வந்து கடந்த ரெண்டு நாளா வந்து எடப்பாடியாருடைய நெருங்கிய நண்பர்கள் கான்ட்ராக்டர்ஸ் வீட்டுல மொத்தம் அறுபத்தி நாலு இடமோ பா என்னமோ ரெய்டு நடந்துட்டு இருக்கு.
ஆ. ம். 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 ஆமா, ஆமா, ஆமா. ஐடி ஐடி raid.
ரெய்டு நடந்து ID raid நடக்குது.
ம். ம்.
இன்னும் ஐடி வந்து கரெக்டா வரி ஏய்ப்புன்னு தான் சொல்லுவான். அவன் வந்து
ம். ம். அவருக்கு வ- வழக்கு போட அதிகாரம் கிடையாது.
அதிகாரம் இல்லை, அதனால இவ்வளவு வரி ஏய்ப்பு பண்ணியிருக்க, அதனால நீங்க வரியை கட்டுங்கன்னு நோட்டீஸ் அனுப்புவான்.
ம். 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 ஆமா.
அது இப்ப நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
இது இது நடந்து இவன் ஒரு வரியை கட்டுங்கன்னு சொல்லி நோட்டீஸ் அனுப்பிச்சிட்டான்னா இடி ஆட்டோமேட்டிக்கா வந்துடும்.
ம்.
எப்பயுமே இடி டைரக்டா வர இயலாது.
ம். ஓ, ஜெகத் ரட்சனுக்கும் கூடிய சீக்கிரத்துல வந்துரும்னு சொல்றீங்க அப்போ இதன் மூலியமா.
வரட்டும்.
வரட்டும். அதான் பிண வரையில பணத்தை அடிக்க வச்சிருந்த திமுக காரர்கள்
யார் நான் என்ன சொல்றேன், எவன் தப்பு இங்க இங்க
ம்.
அவரு.
பாருக்கண்ணு, நான் இந்த பாரு, இதெல்லாம் தப்பு சார், இதெல்லாம் அதெல்லாம் கிடையாதுங்க.
ம். இல்ல, இது வந்து ஊடகங்கள்ல செய்தி வந்துச்சு, ஆனா அதிகாரப்பூர்வமா நம்ம இடியில இருந்தோ அந்த மாதிரி எதுவும் இல்லாம ம்.
ஐயா, திமுக வரலாறு அப்படித்தானே.
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க,
ம்.
ம்
ஜெகத் ரட்சகனாக இருக்கட்டும் வேற யாராக இருந்தாலும் சரி,
ம்.
ம்
தவறு நடந்திருக்குமே ஆனால் தண்டனை அவங்களுக்கு அரசு கொடுக்குமே ஆனால் அதை நாங்க மனப்பூர்வமா ஏற்றுக்கோம்.
ம். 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 அவர்கள் அப்பழுக்கற்றவர்கள் அல்லவா? அவர்கள் மீது வழக்கு போடக்கூடிய அளவிற்கு அந்த தன்மை இருக்கும் பட்சத்தில் அவர்கள் அப்பழுக்கற்றவர்கள் என்று நிரூபித்த பிறகு அவர்கள் எம்பி ஆகட்டும், எம்எல்ஏ ஆகட்டும், அமைச்சராகட்டும் அப்படின்னு தானே நாம் தமிழர் போன்ற எதிர்கட்சிகள்லாம் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அதை எங்க இஷ்டம், அதை நீ சொல்ல முடியாது.
ம்.
வழக்குல வந்து அவர் குற்றவாளின்னு சொன்னதுக்கு பின்னாடி நாங்க அவருக்கு பொறுப்பு கொடுக்க மாட்டோம், புரிஞ்சுக்கோங்க.
ம். ம். ம்.
இப்ப செந்தில் பாலாஜி மேட்டர் ஆகட்டும், பொன்முடி மேட்டர் ஆகட்டும், இவங்க இவங்க ரெண்டு பேரும்
அவரே ஐயாவே வாங்கி கொடுத்தாரு செந்தில் பாலாஜி.
ம். அதான் உச்ச நீதிமன்றமே கேக்குது.
வந்து குற்றவா குற்றவாளின்னு சொன்ன குற்றம்
ஜெயில இருக்கிறப்ப அவருக்கு ஒண்ணு
சரி.
சாட்டப்பட்டவரை தவிர குற்றவாளி அல்ல, குற்றம் சுமத்தப்பட்டவர், அவ்வளவுதான்.
ம். ம். அல்ல பட்டவர். எஸ், பட் ஆனா அது உச்ச நீதிமன்றம் கேக்குது, நாங்க என்ன எதுக்கு நாங்க ஜாமீன் கொடுத்தோம், அவரை உடனே அமைச்சராக்கவா, பதில் கொடுங்க அப்படின்னு சொல்லி செகண்ட் டைம் அகெயின் வந்து ரொம்ப காட்டமா நம்முடைய அரசு மீது கேக்குது உச்ச நீதிமன்றம்.
வாங்கின காசுங்க
இங்க பாருங்க, யார் எதை சொன்னாலும் எங்களுக்கு எது சரின்னு படுதோ அதான் நாங்க
ம்.
எவ்வளவு வருதோ அதை வாங்கி வச்சுப்போம்.
செய்யறோம், புரியுதா?
ம். ம். ம்.
ஆகையினால இந்த நீதிமன்றம் ஆகட்டும் இடி ஆகட்டும் யார் சொன்னாலும் சரி, நீதிமன்றங்கள் வந்து நீதி பரிபாலனை வந்து சரியான முறையில செய்திருக்குமே ஆனால் சிசோடியாவையும் நம்ம இவர் மாண்புமிகு கெஜ்ரிவால், ஆஹ் சோரன் இவங்களெல்லாம் வந்து நீ எவ்வளவு ஹிம்சப்படுத்தின, அதே சமயத்துல வந்து மும்பையினுடைய இப்ப துணை முதலமைச்சராக இருக்கக்கூடியவரை என்னவெல்லாம் பண்ணீங்க யோசிச்சு பாருங்க.
ம். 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 கெஜ்ரிவால், ஹேமந்த் சோரன். ம். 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 ம்.
ஏன் Tamil Nadu ல அவங்க பண்ணல? பிஜேபிக்கு எதிராக எல்லா ஊர்லயும் பண்ணாங்கன்னா இங்க கட்டி கொடுத்துட்டாங்க.
ஸோ அதனால இது ஸோ அதனால இது
ம்.
இணக்கமான உறவு.
செந்தில் பாலாஜி போனார்ல.
சார் இருங்க சார், என்ன பண்ணாங்க?
அதெல்லாம்
ம்.
லவ் பண்றாங்க பிஜேபி டிஎம்கே.
என்ன பண்ணாங்க? இல்ல செந்தில் பாலாஜிக்குமே நானூற்றி பதினேழு நாள் உள்ள வச்சாங்க. இல்ல
நானூற்றி எழுபத்தி நான்கு நாட்கள். ம்.
எழுபத்தி
அதான் முதல்வர் மிசாவை விட அதிகமா இருந்துட்டேன், அவர் வந்து தியாகம் பெரியது, தியாகத்தை விட அது உறுதி பெரியது, மிகப்பெரியது அப்படின்லாம் அறிக்கையெல்லாம் விட்டாரு.
ஆஹ் அதெல்லாம் நாங்க எங்க கட்சிக்கார தொண்டனுக்கு நாங்க ஆக்கப்பூர்வமா ஆதரவு கொடுப்போம்.
ஓ, ஆக்கப்பூர்வமான ஆதரவு
பல கட்சியில இருந்து வந்தவர்ல
ஆமா, எந்த கட்சியில இருந்து வந்தாங்க?
பல கட்சியில இருந்து வந்தவர். எதிர்கட்சியா எதிர்கட்சியா இருக்கும்போது பயங்கரமா நம்ம முதல்வரே குற்றச்சாட்டு வச்சாரு.
அங்க திரு அங்க அங்க திருடுனா இங்கே வந்து திருடுன்னு சொல்றது.
இரியா கட்சியில இருந்து இங்க பாருங்க,
கட்டிங் எனக்கு கொடுத்துரு.
சரி, ஓகே.
இந்த இந்த மாதிரி எல்லாம் வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோ உங்க தலைவர் மாதிரி.
இல்ல உங்க முதல்வர் வச்சது இல்ல இல்ல இது அவர் வைக்கல, இல்ல திரு வெற்றி தமிழன் அவர்கள் வைக்கல, இது நம்ம முதல்வரே எதிர்கட்சியா இருக்கும்போது வச்சது.
திமுகவே புளிக்குது ஐயா, திமுகவே புளிக்குது, கசக்குது.